Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வாங்க வணக்கம். நம்ம கடை பேர் என்ன பார்த்தீங்கன்னா நற்பவி டெக்ஸுங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம கடை எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுண்ணா. ஈரோடு வந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலும் சரிங்கண்ணா, மெயின் வந்துங்கன்னா PS பார்க்குண்ணா.
ஓகேண்ணா.
PS Park பக்கத்துலேயே வந்து பெரிய மாரியம்மன் கோவில் இருக்குண்ணா. அந்த பெரிய மாரியம்மன் கோவிலுக்கு நேர் ஆப்போசிட் ரோடு தான் kamaraj st.
ஓகே. ஓகேண்ணா.
அந்த kamaraj ஸ்ட்ரீட்ல ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்கன்னா நற்பவி டெக்ஸ் மிக பிரம்மாண்டமா வந்து போர்டு நம்ம கடை இருக்குங்கண்ணா.
மெயின்லியே.
மெயின்லேயே இருக்குண்ணா. நீங்க ரொம்ப அவுட்டர்லாம் போக வேண்டாம், மெயின்ல இருக்குண்ணா. இன்னொரு மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளது ஆல்ரெடி இன்னொரு ஷாப் இருக்கு.
ஓகேண்ணா.
அது அந்த நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ SVM டெக்ஸுங்கண்ணா.
எஸ்எம் டெக்ஸ்.
அதுவும் நம்மளதான். அந்த சொக்கநாதர் ஸ்ட்ரீட்ல இருக்கு.
ஓகேண்ணா.
நம்ம மக்கள் வந்து ஆனா ரொம்ப கொஞ்சம் அவுட்ல இருக்குங்கண்ணா, கொஞ்சம் மெயின்ல வரும். நம்ம வந்து வரதுக்கு கொஞ்சம் இடத்துல இருக்கு, கொஞ்சம் மெயின்ல வாங்கன்னு சொன்னாலும் எக்ஸ்ட்ரா வந்து மக்களுடைய ஆதரவால இன்னொரு பிரான்ச் ஒன்று எக்ஸ்ட்ரா ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த கடை தான் நற்பவி டெக்ஸ் kamaraj ஸ்ட்ரீட்ல மிக பிரம்மாண்டமா அமைச்சிருக்குங்கண்ணா.
மெயின்லியே.
மெயின்லேயே இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. நம்மளது ரெண்டு பிரான்ச்.
நம்மளுக்கு ரெண்டு பிரான்ச் ஈரோட்ல வந்து SVM டெக்ஸ் ஒன்று, நற்பவி டெக்ஸ் ரெண்டு பிரான்ச் நம்மளுக்கு தாங்கண்ணா.
டெக்ஸ் ஒன்று. ஓகேண்ணா. இப்போ இது வந்து புது கடை, புது திறப்பு விழா.
ஆமா, இது வந்து புது திறப்பு விழாங்கண்ணா, புது கடைங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
இதுக்கு நம்ம கடையில வந்து ஒரு மிக மிக பிரம்மாண்டமா ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்கன்னா, அந்த புது கடைக்காக வந்து ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்கண்ணா.
கஸ்டமர் வியாபாரிக்காக.
வியாபாரிகளுக்காக வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகே.
ஆல்ரெடி ரெடி ஆஃபர் நம்ம கடையில் போயிட்டு இருக்குன்னா SVM டெக்ஸ்னாவே ஆஃபர்னா நற்பவி டெக்ஸுக்கு மிக பிரம்மாண்டமா ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்கன்னா அது என்ன ஆஃபர்னு வாங்க வீடியோல போக போக ஒன்று உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன்.
சரிண்ணா. நம்மகிட்ட வியாபாரத்துக்கு முன்னே என்னென்ன கலெக்ஷன் இப்போ?
ஆனா லேடிஸ் சைடு A to Zங்கண்ணா, sarees, blouse, nighty, inskirt, A to Z எல்லாமே இருக்குன்னா. ஆனா வந்து குறைஞ்ச ரேட்ல இருக்கு.
கம்மியான விலை.
ஆமா, மிக மிக கம்மி விலையில ஹோல்சேல் வியாபாரிகளுக்காக மிக மிக ரொம்ப ரொம்ப கம்மி விலைங்கண்ணா நம்ம நற்பவி டெக்ஸ்ல கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணா. ஸ்டார்டிங் ரேட்ண்ணா சேரீலாம்?
ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா வெறும் 65 ரூபாய் இருக்குண்ணா.
இப்போ வெறும் 60 ரூபாய் தான்.
வெறும் 65 ரூபாய் இருக்கு. நீங்க 65 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு 100, 150, 200, 250 நீங்க ரேஞ்ச் வைஸ் போயிட்டே இருக்கு.
ஓகேண்ணா.
உங்களுக்கு கலெக்ஷன் வந்து எக்கச்சக்கமா இறக்கி இருக்கிறோம் இந்த டைம் வந்து புது கடைக்காக வந்து.
நற்பவி வந்தால் என்னைக்கு லாபம் தான்.
நற்பவி வந்தவே நற்பவினாவே நன்மை பைக்கூடிய சொல்.
சூப்பர். ஓகேண்ணா.
நம்ம கடைக்கு வந்தாவே உங்களுக்கு நன்மை தான்.
ஓகேண்ணா.
அதனாலவே நற்பவின்னு பேர் வச்சிருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா. நம்பி வரலாம் வியாபாரிங்க.
கண்டிப்பா தாராளமா நம்பி வரலாம். நான் நம்ம கடைக்கு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து ஒரு பிரைட்டாவே இருக்கும்.
ஓகேண்ணா. மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோண்ணா?
மினிமம் பர்ச்சேஸ் வெறும் 3000 ரூபாங்கண்ணா.
ஓகேண்ணா. ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது.
நம்ம ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கு, நேர்ல வரலாங்கண்ணா. நம்ம கடையில் வந்து வெறும் 3000 ரூபாய் தான்.
ஓகேண்ணா.
ஆன்லைன்ல இருந்தாலும் சரி, டைரக்டா இருந்தாலும் சரி, மினிமம் பர்ச்சேஸ் வெறும் 3000 ரூபாங்கண்ணா.
நம்பி வரலாம்.
கண்டிப்பா தாராளமா நம்ம கடையை நம்பி வரலாம். நீங்க வாங்க, ஒவ்வொன்றா கலெக்ஷன் பார்க்கலாம்.
ஓகேண்ணா. இப்போ கலெக்ஷன் பார்க்கலாங்களா? ஓகேண்ணா.
வாங்க வணக்கம். நான் நற்பவி டெக்ஸோட ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா 65 ரூபாண்ணா.
ஓகே. வெறும் 65 ரூபா.
ஆமா, இது பூனம் சாரி பாத்தீங்கன்னா இது கட்டு கட்டா வருங்க. கட்டுக்கு வந்து 25 பீஸுங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
இந்த ஒரு ஐட்டம் மட்டும் நீங்க கட்டை எடுக்கணும்னா இதுல பாத்தீங்கன்னா 1 2 டேமேஜஸ் வருங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓப்பனாக சொல்லி போடுறீங்க.
ஆமா, இந்த ஒரு ஐட்டம் மட்டும் டேமேஜஸ் வருங்க. இது வந்து நீங்க பார்த்து செலக்ஷன் பண்ணி எடுக்க முடியாது.
கட்டு கட்டா.
கட்டு கட்டா தான் எடுக்க முடியும். ஒரு கட்டுக்கு 25 பீஸ்னா இந்த மாதிரி கட்டா இருக்கு.
ஓகேண்ணா.
நீங்க எந்த கட்டினாலும் செலக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் முடியும். உள்ள வந்து பீஸ் செலக்ஷன் பண்ண முடியாது. இந்த ஒரு ஐட்டம் மட்டும்தான் வெறும் 65 ரூபாங்கண்ணா.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா. வெறும் 65 ரூபா. Narpavi TEX.
Narpavi டெக்ஸினுடைய ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் வந்து 65 ரூபாண்ணா.
ஓகேண்ணா.
ஓகே, வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா நற்பவினுடைய அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பூனம் சாரிங்கண்ணா.
பூனம் சார். ஓகேண்ணா.
பூனம் சாரி இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாண்ணா, வெறும் 100 ரூபாய்.
வெறும் 100 ரூபா. சூப்பர்ண்ணா.
பாருங்க, கலெக்ஷன் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குன்னா நான் வந்து சும்மா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன்.
ஓகேண்ணா.
நீங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளே பத்தாது.
அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்கு.
ஆமா, சும்மா சாம்பிளுக்கு மட்டும் உங்களுக்கு இதெல்லாம் காட்டிட்டு இருக்கிறேன்.
ஓகேண்ணா.
ஒரு சாரி உடச்சு காட்டுறேன் பாருங்க.
சூப்பர்ண்ணா.
ஆனா இது பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வராதுங்க.
ஓப்பனாக சொல்லி போடுறீங்க.
ஆமா, எல்லாமே வந்து ஓப்பன் டாக் தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
கஸ்டமர் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமேட்டு வந்து வருத்தப்படக்கூடாது.
ஓகேண்ணா.
பாருங்க, வெறும் 100 ரூபாய்.
வெறும் 100 ரூபா. பரவாயில்லண்ணா.
மங்களகரமா இருக்குது பாத்தீங்களா ஸ்டார்டிங்க.
சூப்பர்ண்ணா. மஞ்சள் கலரு.
ஆமா, இங்க பாருங்க, 100 ரூபாண்ணா இது.
ஓகே. எவ்வளோக்குண்ணா விற்கலாம்?
பூனம் சரி 100 ரூபாய் இது.
ஓகேண்ணா. சேல் பண்ணுற ரேட்டுங்க?
ஆனா சேல் பண்ணது அதிக லாபம் வேணாங்கண்ணா, ஒரு 50 ரூபா வச்சு வைங்க போதும்.
சேலைக்கு 50 ரூபா.
50 ரூபா வைங்க போதும். 50 ரூபா வச்சீங்கன்னாவே உங்களுக்கு கஸ்டமர் நிறைய பிக்கப் ஆவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேண்ணா. ஈரோடு நற்பவி டெக்ஸ்.
ஈரோடு நற்பவி டெக்ஸ்ல 100 ரூபாய்க்கு குழு குழு பூனம் சாரி.
ஓகேண்ணா. நல்லா ஹோல்சேல் ரேட்டு தான்.
எல்லாமே ஹோல்சேல் ரேட் மட்டும் தான். நம்மகிட்ட ரீட்டைல் கிடையாதுங்கன்னா ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான்.
ஓகே, நம்பி வரலாம்.
தாராளமா நம்பி வரலாம், நம்பிக்கையோட நீங்க இருக்கலாம்.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, வெறும் 100 ரூபாய்.
ஓகே, 100 ரூபா. சும்மா சாம்பிளுக்கு ஒரு 4-5 பீஸ் ஏண்ணா?
ஆமாங்க பாருங்க, இதெல்லாம் வந்து சாம்பிள் பீஸ் தானா. இதெல்லாமே சாம்பிள் பீஸ் தான். உங்களுக்கு நீ பண்டலாவும் எடுக்கலாம், பேல் பேலா எடுத்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை பீஸ் அட் டைம்ல 500 பீஸ் வேணுமா, 1000 பீஸ் வேணுமா, தரத்துக்கு நாங்க தயாரா இருக்கிறோம்.
5000 பீஸ், 10,000 பீஸ்.
5000 பீஸ்னாலும் ரெடியா இருக்கிறோம்.
Narpavi Tex.
Narpavi Tex, Erode Narpavi டெக்ஸ்ல நீங்க எத்தனை பீஸ் வேணாலும் நம்பி தாராளமா வரலாம். உங்களுக்கு வந்துட்டு கடையிலுக்கு வந்துட்டு இல்லையேங்கிற உங்களுக்கு அந்த இது வராது, நம்பிக்கை தருவோம்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்து பாத்தீங்கன்னா பூனம் சாரியே வந்து உங்களுக்கு பாக்ஸ் போட்டு கொடுத்துறோம் நாங்க.
ஓகேண்ணா.
ஆமா, அங்க பாருங்க, பாக்ஸ் போட்டு கொடுத்துறோம். நீங்க ஏதாவது கிஃப்ட் கொடுக்கறது.
எவ்வளோண்ணா?
ஆனா வெறும் 120 ரூபாண்ணா. நம்ம ஈரோடு நற்பவி டெக்ஸ்ல பூனம் சாரி பாக்ஸ் போட்டு கவர் போட்டு 120 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேன்.
100 ரூபாய்க்கு பாக்ஸ் போகணும். ஓகேண்ணா. அண்ணா, 100 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு சேலை?
தாராளமா நீங்க எடுத்துட்டு போனா நீங்க 200 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். உங்களுக்கு பயங்கரமான ஒரு ப்ராஃபிட் இந்த மெட்டீரியல் இருக்குது உங்களுக்கு.
ஓகேண்ணா.
அதாவது ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது பாக்ஸ் போட்டு ஃபர்ஸ்ட் 100 ரூபாய் காட்டணும் பாத்தீங்களா, அதோட இந்த சாரி வந்து உங்களுக்கு சாஃப்டா இருக்கும்.
ஆமாங்க. என்ன ஒரு 20 ரூபா தான் கூட.
வெறும் 20 ரூபா தான் உங்களுக்கு பாக்ஸ் போட்டு சாரி வந்து பயங்கர சாஃப்டா இருக்கு வச்சுக்கோங்களேன். அப்படி வள வள வளன்னு இருக்கும்.
அசால்ட்டாக 200 ரூபாய்க்கு மேலே வைக்கலாம்ண்ணா.
தாராளமா விற்கலாங்க.
ஓகேண்ணா.
அதான் ஆனா ஒன்லி ஹோல்சேல் தான்.
ஹோல்சேல் ரேட்டு தான் நம்மகிட்ட.
நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் பாத்தீங்களா, நம்ம கடையில வந்து எல்லாமே ஹோல்சேல் தான், ரீட்டைல் கிடையவே கிடையாது.
ஓகேண்ணா. ஏன்னா வியாபாரிக்கு.
ஒன்லி ஹோல்சேல் வியாபாரிக்கு மட்டும் தான் நான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா. இதை விட்டு அந்த கல்யாணம், காது குத்து, விசேஷம் எடுத்துக்கலாம்.
எல்லாத்துக்கும் இருக்குண்ணா, எல்லாத்துக்கும் இருக்குங்க பாருங்க.
ஓகே. 120 ரூபா.
120 ரூபாய்க்கு கலெக்ஷன் பாத்தீங்களா.
ஜம்முன்னு இருக்குண்ணா.
நீங்க எந்த கடைக்கு போனாலும் இந்த மாதிரி நீங்க கலெக்ஷன் பார்க்கவே முடியாது.
அதான் புது புது கலெக்ஷன், டிஃப்ரெண்ட் கலெக்ஷன், புது மாடல்.
எல்லாமே புது கலெக்ஷன் தான். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு பாத்தீங்கன்னா காட்டன் சாரிண்ணா.
காட்டன் நல்லா குளு குளுன்னு இருக்காண்ணா.
காட்டன் சாரி, ஆமாங்கண்ணா, குளு குளுன்னு இருக்கும். காட்டன் சாரி பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 120ண்ணா.
120 ரூபா.
வெறும் 120 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம காட்டன் சாரி ஈரோடு நற்பவி டெக்ஸ்ல வெறும் 120 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சூப்பர்ண்ணா. பரவாயில்ல, வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புண்ணா.
இந்த சம்மருக்கு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
Summer special.
ஆமா, சம்மர் ஸ்பெஷல். இது வந்து மக்கள் வந்து கட்டாயம் பயன்படுத்திங்க.
ஓகேண்ணா.
நீங்க நழுவு விட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு வாய்ப்பு வந்து மிஸ் ஆன மாதிரி.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, வெறும் 120.
120. பா, என்ன கெட்டு போச்சு ஃபேன்சிண்ணா.
ஃபேன்சினா தாராளமா நீங்க எடுத்துட்டு போய் 200 ரூபாய்க்கு விச்சாலுமே சேரி 80 ரூபா இருக்குது.
ஓ,
ஒரு நாளைக்கு 5 சாரி வித்தா கூட என்ன பண்ணாச்சு, மாசம் என்ன சாரி ஆச்சு கணக்கு போட்டு பாருங்க.
ஓகேண்ணா. நற்பதி வந்தால் நல்லதே நடக்கும்.
நற்பவினாவே நல்லதுதான்.
ஓகேண்ணா.
பாருங்க கலெக்ஷன் பாருங்க,
ஜம்முன்னு இருக்குண்ணா. 120 ரூபாய்க்கு அருமையான ரேட்டு விற்கலாண்ணா.
120 ரூபாய் கலெக்ஷன் பாத்தீங்களா? நீங்க எங்க போனாலும் வாங்க முடியாது. சூரத்துக்கு போய் இன்னைக்கு டைரக்டா மில்லுக்கே போனாலும் இந்த மாதிரி கலெக்ஷன் வாங்க முடியாது.
ஓ, ஆனால் நீங்களாம் ஒரு மில்லு அப்படி டைப் பண்ணுறீங்க, அதனால் இந்த ரேட்டு உங்களுக்கு.
வெறும் 120 ரூபா கலெக்ஷன் பாருங்க. கண்டிப்பா நம்மளதான் டைரக்ட் சரக்கு தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
பாருங்க கலெக்ஷன் பாத்தீங்களா?
மில் டு மில் தான்.
ஆமா, மில் டு மில் தான், டைரக்ட் பர்ச்சேஸ்.
ஓ,
அதனாலதான் வந்து கஸ்டமருக்கு நம்ம வந்து குறைஞ்ச ரேட்ல நம்மளால கொடுக்க முடியுது, இல்லைன்னா முடியாது.
சூரத் போகிறது ஒன்று, நற்பவி வரது ஒன்று.
ஒண்ணு. ஆமா, இங்க பாருங்க.
ஈரோடு நற்பவி டெக்ஸ் 120 ரூபாண்ணா.
கண்டிப்பா 120 ரூபா வெறும்
அருமையாக இருக்குண்ணா.
கலெக்ஷன் பாத்தீங்களா?
நல்ல ரேட்டு விற்கலாண்ணா.
தாராளமா நீங்க 200 ரூபாய்க்கு விற்கலாம்ண்ணா.
பா சூப்பர்ண்ணா.
பாருங்க,
பா அருமையாக இருக்குது. அண்ணா இந்த வீடியோ பார்த்த உடனே வந்துடுவாண்ணா.
கண்டிப்பா வந்துருவாங்க.
அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குது பாருங்க.
கண்டிப்பா.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் போகலாங்களா?
வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம்.
ஓகே
ஆனா அடுத்தது பாத்தீங்கன்னா கிரேப் சேரீண்ணா.
ஓகேண்ணா.
கிரேப் சேரீ நம்ம ஈரோடு நற்பவி டெக்ஸ்ல வெறும் 130 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
வெறும் 130.
வெறும் 130 ரூபா.
ஓகேண்ணா, பரவாயில்லையே.
இதுல உங்களுக்கு 500 பீஸ் வேணுமா, 1000 பீஸ் வேணுமா, 2000 பீஸ் வேணுமா, அட்டன் டைம்ல தரத்துக்கு நான் ரெடி.
Ready stock.
வாங்குறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு நான் தயார்.
நம்பிக்கை தான், நம்பி தான்.
நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் நாணயம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இங்க பாருங்க, நற்பவினாவே நாணயம் தான்.
நானே ஓகேண்ணா. பேச்சு கரெக்டாக இருக்காண்ணா?
பாருங்க. ஆமாங்கண்ணா, இல்லைன்னா பிசினஸ் பண்ண முடியாதுங்கண்ணா மார்க்கெட்ல.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
பாருங்க கலெக்ஷன் பாத்தீங்களா எப்படி இருக்கு?
அருமையாக இருக்குண்ணா. வெறும் 130 ரூபாவா?
வெறும் 130 ரூபா.
இதில் ஒரு கிஃப்ட் பண்ணுறதுக்கு வியாபாரத்துக்கு சூப்பர்ண்ணா.
தாராளமா பண்ணலாம். கலெக்ஷன் பாருங்க, ஒரு
அருமையாக இருக்கு பாருங்க.
எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஜம்முன்னு இருக்குண்ணா. வெறும் 130 ரூபா.
வெறும் 130 ரூபா.
ஓகேண்ணா.
கிரேப் சேரி வெறும் 130 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம ஈரோடு நற்பவி டெக்ஸ்ல.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்ண்ணா.
தாராளமா விற்கலாம். 250 ரூபாய்க்கு விற்கலாம். கண்ணை மூடிட்டு 250 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஓகேண்ணா. அருமையாக வித்தவுட் ப்ளவுஸ்.
வித்தவுட் பிளவுஸ்னா, Without blouse.
சூப்பர்ண்ணா.
நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓப்பனாக சொல்லி தான் வைப்போம். பிளவுஸ்னு சொல்லி வித்தவுட் கொடுக்குறது, வித்தவுட்னு சொல்லி பிளவுஸ் கொடுக்குறது அந்த பேச்செல்லாம் கிடையாது. டேமேஜ்னா டேமேஜ் வரும், வித்தவுட்னா வித்தவுட், வித்துனா வித்து தான். மக்கள் வந்து யாரும் வந்து நம்பி வந்து குழம்பி போகக்கூடாது.
ஓகேண்ணா, தெளிவாக சொல்லிவிடுவீங்க.
தெளிவாக சொல்லிடுறோம்.
சரி, புதிய வந்து ஐடியா கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்போண்ணா.
எப்படி விற்கிறது,
ஃபர்ஸ்ட் வந்து கடை எந்த மாதிரி செட் பண்ணணும், எந்த மாதிரி மெட்டீரியல் எடுக்கணும், அது எந்த அளவுக்கு விற்கணும், கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், A to Z detail எல்லாமே நாங்கள் தெளிவாக எல்லாம் எழுதி கொடுத்துருவோம்.
எவ்வளோ ரேட் வச்சுக்கணும்னு எழுதி கொடுத்துருவீங்களா? ஓகேண்ணா.
பென்சில் நாங்களே எழுதி கொடுத்தோம், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விற்றுக்கலாம். அதாவது உங்கள் ஏரியாவில் வந்து கஸ்டமர் எப்படி இருக்கிறாங்க, மக்கள் எந்த மைண்ட் செட்டப் இருக்காங்க பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி விற்றுக்கலாம்.
நம்ம நம்பி வந்து Erode Narpavi Tex.
Erode Narpavi Tex Kamaraj ஸ்ட்ரீட்ல இருக்கு நம்ம கடை.
Okay, next ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா, ஆனால் இன்ன வரைக்கும் காட்டுறது பார்த்தீங்களா பிளவுஸ் வராதுங்கண்ணா.
ஓகேண்ணா.
வித்தவுட் பிளவுஸ் ஐட்டம் தான் காட்டிட்டு இருந்தேன்.
ஓகே, வித் ப்ளவுஸோட.
இன்னைக்கு காட்டுறது எல்லாமே பிளவுஸோடங்கண்ணா. வித் பிளவுஸோட. வித் பிளவுஸோட பூனம் சாரி பார்த்தீங்கன்னா 160 ரூபாண்ணா.
சூப்பர்ண்ணா. வெறும் 160.
வெறும் 160 ரூபா. பாருங்க கலெக்ஷன் பாருங்க, சூப்பரா இருக்குண்ணா.
கிராண்டாக இருக்குண்ணா. சூப்பர்.
பாத்தீங்களா?
இது கிரேப் ஏண்ணா?
ஆமாண்ணா, எல்லாமே வந்து நற்பவி டெக்ஸ்னாவே விலை கம்மி, கலெக்ஷன் ஜாஸ்தி.
விலை கம்மி. ஓ
மக்கள் வந்து அதை ஃபர்ஸ்ட் மைண்ட்ல புரிஞ்சுக்கோங்க.
ஓகேண்ணா.
மற்ற பக்கம் போய் குழப்பிட்டு வரதோட நாலு பாருங்க, நான் தப்பு சொல்லல, என்னதுதான் பார்க்கணுங்கிற கட்டாயம் கிடையாது, யாரையும் வற்புறுத்துறது கிடையாது. நாலு பாருங்க, உங்களுக்கு அது எது திருப்தியோ அதை பாருங்க. எங்க கடைக்கு வாங்க, எங்க கடையில் எடுங்க நான் சொல்லவே மாட்டேன், கட்டாயமா சொல்ல மாட்டேன். உங்களுக்கு நான் பாருங்க, பார்த்துட்டு கலெக்ஷன் பார்த்தா கடைசி நம்ம கடைக்கு தான் வருவீங்க.
கன்ஃபார்ம் வருவாங்க.
அந்த மாதிரி பாருங்க கலெக்ஷன் எப்படி இருக்கு பாருங்க.
ஓகேண்ணா. கலெக்ஷன் அப்படி இருக்கு பாருங்க. சூப்பர்ண்ணா.
பாத்தீங்களா?
160 ரூபா.
வெறும் 160 ரூபாண்ணா.
ஓகேண்ணா.
பிளவுஸோட வந்துடும் உங்களுக்கு, வித் பிளவுஸோட.
வித்து ப்ளவுஸோட
பாத்தீங்கன்னா பூனம் சாரிண்ணா.
பூனம் சேலை.
இதுவும் பூனம் சாரி தான்.
ஓகேண்ணா.
என்னன்னா ஃபர்ஸ்ட் பூனம் சாரி சொன்னீங்க, அடுத்து பூனம் சாரி சொன்னீங்க அப்படின்னு கேட்கலாம்.
ஓகே.
ஆனா 5 ரூபா 10 ரூபா 20 ரூபா வித்தியாசத்துல நம்ம கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குண்ணா.
பூனத்தில்.
Poonam saree, crepe saree, cotton, chiffon, நீங்க எது எடுத்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு 5 ரூபா 10 ரூபா வித்தியாசம் தான்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு.
ஒரு 5 ரூபா 10 ரூபா முன்ன பின்ன.
ஆமா, இதெல்லாம் கூல் பூனம்.
ஓகேண்ணா. கூல் பூனம் சூப்பராக இருக்குண்ணா.
கூல் பூனம் 200 ரூபாய், வெறும் 200 ரூபாய்.
வெறும் 200. ஓகேண்ணா.
வித் கேட்லாகோட வந்துடும்.
கிராண்டாக இருக்குண்ணா.
சூப்பரா இருக்கும் பாருங்க.
ஓகேண்ணா.
ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஓகே.
ஒரு சோற்றுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், அந்த மாதிரி
ஒரு சோறு பதம் அந்த மாதிரி ஒரு சேலை அது சாம்பிளுக்கு அருமையாக இருக்குண்ணா.
சாம்பிள்.
100 ரூபா.
200 ரூபா,
ஓகேண்ணா. ஜஸ்ட் 200 தான்.
ஜஸ்ட் 200 ஒன்லி.
பா அருமையாக இருக்குண்ணா.
Erode Narpavi Tex தாராளமாக நல்ல நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்கண்ணா.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஓகேண்ணா.
பாருங்க,
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்கும். அப்படி கட்டிட்டு ரோட்ல போனீங்கன்னு வச்சுங்க, அப்படி இருக்கும்.
அப்படி படபடன்னு ஊற்றி போயிடும். எங்கே எடுத்தாலும் கேட்கணும், நற்பவின்னு சொல்லணும்.
எங்க இருந்தான்னு கேட்கணும், நற்பவின்னு சொல்லணும்.
ஓகேண்ணா.
சொல்ல வேண்டாம், அது அதே புரிஞ்சுக்குவாங்க அவங்க.
அந்த மாதிரி கலெக்ஷன்.
அந்த மாதிரி தாறு மாதிரி தக்காளி சோறு தான் அந்த மாதிரி.
ஓகேண்ணா. அந்த மாதிரி தான் இருக்கும்.
இங்க பாருங்க.
அருமை. சேலை ஜம்முன்னு இருக்குண்ணா. ஓகே.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா சிஃபான் சாரிங்கண்ணா.
சிஃபான்.
சிஃபான், ஆமா, அந்த வெயில் காலத்துக்கு வந்து இந்த சிஃபான் சாரிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது.
ஓகேண்ணா. நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
ஆமா, குளு குளுன்னு இருக்கும், உடம்புல இருக்கு தெரியாது. எவ்வளவு வெயில் அடிச்சாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எரிச்சல் இருக்காதுன்னு வைங்களேன், கூலிங்கா இருக்கும்.
கூலிங்காகவே இருக்காண்ணா. ஓகேண்ணா.
பாருங்க ரேட்ஸ்.
சிஃபான் ரேட்ண்ணா
ஆனா வெறும் 210 ரூபாண்ணா, வெறும் 210 ரூபாண்ணா.
வெறும் 210. பரவாயில்லைங்களே.
210, 220, 230 இந்த ரேட்லயே இருக்குது. அதாவது நாங்க 250 ரூபாய்க்கு வித்த ஐட்டம்லாம் நீங்க 210 ரூபா.
ஆஃபரில்
250 ரூபாய்க்கு வித்தது 210 ரூபா ஆஃபர்ல.
ஓ 40 தள்ளுபடி கஸ்டமருக்காக தான்.
ஆமா, கஸ்டமருக்குன்னா பாத்தீங்கன்னா எனக்கு 10 ரூபா கம்மியா வந்ததுன்னா அடுத்த செகண்ட் கஸ்டமருக்கு 10 ரூபா குறைச்சிருவேன்.
ஓ மில்லில்.
மில்லில் வந்து எனக்கு 10 ரூபா குறைச்சாங்கன்னா நான் அதை மில்லில் 10 ரூபா குறைச்சிருவேன் நான்.
ஓ சூப்பர்ண்ணா.
ஏன்னா இப்போ நமக்கு 10 ரூபா கிடைக்கும் போது மக்களுக்கு 10 ரூபா கிடைக்கட்டுங்களே, என்ன தப்பு, என்ன கெட்டு போச்சு?
கரெக்டாக அவ்வளோதான், தப்பு இல்லை. ஓகேண்ணா.
பாருங்க, வெறும் 210 ரூபா.
210 ரூபா. ஓகேண்ணா.
210ல சிஃபான் சாரி ஸ்டார்ட் ஆகுது.
ஆனால் 250 முன்னாடி ரேட்டு.
ஆமா, பாருங்க, சேரீ எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா. ஆ ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
பாத்தீங்களா?
அருமையாக இருக்குண்ணா.
கவர்ல இருந்து பாக்குறத விட கவர் எடுத்து பார்த்தா சூப்பரா இருக்கும்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
எப்படி பாத்தீங்களா?
சூப்பருங்க.
சூப்பரா இருக்குண்ணா. உங்களுக்கு சேரீ எல்லாம் பாத்தீங்கன்னா அட்ராக்டிவா இருக்கும்.
ஓகே. பாருங்க.
210 ரூபாய்க்கு எடுத்துட்டு போய் 300 ரூபாய்க்கு வைங்க. போ, அதிகமா வேண்டாம், அதிகமா லாபம் ஆசைப்பட வேண்டாம்.
ஓகேண்ணா.
300 ரூபாய்
அருமையான லாபம்.
அருமையான லாபம்.
ஈரோடு நற்பவி வரணும்.
ஈரோடு நற்பவி டெக்ஸுக்கு மட்டும்தான் இந்த கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
வாங்க, இது பாத்தீங்கன்னா ஃபேன்சிங்கண்ணா.
ஃபேன்சி.
ஃபேன்சிங்னா பாத்தீங்கன்னா ரொம்ப டிஜிட்டலா இருக்கும்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, கலெக்ஷன் பாருங்க.
டிஜிட்டல் சூப் மாதிரி அருமையாக இருக்குண்ணா.
ஆமாங்க,
சேலை ஜம்முன்னு இருக்கு.
பாத்தீங்களா? அண்ணா வேற 240 ரூபாண்ணா, 240.
240 தான். பா கிராண்டாக இருக்குண்ணா.
பாத்தீங்களா?
சேலை ஜம்முன்னு இருக்கு. அருமையாக இருக்கு.
பாருங்க கலெக்ஷன் பாருங்க.
பா ஓகேண்ணா.
இந்த சேரெல்லாம் உடைக்க மாட்டேன், இதெல்லாம் காஸ்ட்லி ரேட்டு.
வியாபாரிக்காக குறைச்சி காட்டுறீங்க.
வியாபாரிக்காக காட்டலாம், தப்பு இல்லை.
ஓகே, மக்கள் நல்லா இருக்குண்ணா.
ஆமாங்க பாருங்க,
ஓகே.
எவ்வளோண்ணா சொன்னீங்க?
240 ரூபாண்ணா.
240 ஒன்லி.
240.
ஓகேண்ணா.
ஒரே நிமிஷம் இருங்க, நீட்டாக உடச்சு காட்டிடுறேன்.
ஓகேண்ணா.
பாருங்க
அப்பா அருமையாக இருக்குண்ணா சேலை.
பாருங்க,
240 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு?
தாராளமாக 400 ரூபாய்க்கு விற்கலாம்.
அப்பா நல்ல ரேட்ண்ணா.
அருமையான ரேட்டுங்க.
இல்லை ஸ்டோர் ரூம் ஐட்டம் நோய்
ஆமாம், இதெல்லாமே பொட்டிக் ஐட்டம் தான்.
பொட்டிங் ஐட்டம் தான்.
நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்துங்க ஃபர்ஸ்ட்டு, நான் என்ன ரேட்டு சொல்கிறேன்னு நோட் பண்ணிக்கிட்டு வாங்க.
ஓகேண்ணா. ஓ அப்படி சொல்கிறீங்க.
ஆமாம், இல்லைன்னா வந்து வீடியோவில் ஒன்று சொன்னது நேரில் ஒன்று சொன்னதுன்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
அந்த மாதிரியே வேண்டாம்.
ஓகேண்ணா.
பேப்பர் எடுத்துக்கங்க, பேனா எடுத்துக்கங்க, எழுதிக்கிட்டு வாங்க. வந்து என்கிட்ட காட்டிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டு போங்க.
ஓ அப்படி சொல்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க, பேச்சு தான் மூச்சு.
பேச்சு கரெக்டாக இருக்கும் நம்மளுது. அதான் நற்பவி டெக்ஸ். ஓகேண்ணா.
நற்பவி டெக்ஸுனாவே பேச்சு தான் மூச்சு.
ஈரோடு நற்பவி டெக்ஸ்.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்க்கலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா செமி காட்டன் தான்.
Semi cotton.
Semi காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாலர் வச்சு வந்துடும்.
ஓகேண்ணா.
பாருங்க,
ஜாலர் ஒரு கோடை.
ஜாலர் ஒரு கூட வந்துடும்.
அப்பா அழகாக இருக்குண்ணா சேலை.
ஆமாங்கண்ணா. இதே வந்து ரெண்டாம் நம்பர் குவாலிட்டி தான் வந்து ரேட் ரொம்ப கம்மிட்டு இருக்கிறாங்க.
ஓகேண்ணா.
நம்மளுக்கு எப்பவுமே ஒரே குவாலிட்டி தான்.
ஒரே குவாலிட்டி தான்.
260 260 தாங்கண்ணா.
ஓகேண்ணா. ரேட்டு மாறாது.
ஆமா, ரேட்லாம் மாறாது, ரேட்டும் மாறாது, சேரீ மாறாது.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்கும் பாருங்க. போட போட சும்மா போட்டுட்டே இருக்கலாங்க பாருங்க.
260 மட்டுமே.
260 ரூபா,
ஓகேண்ணா. அசால்ட்டாக 350 ரூபாய்க்கு விற்கலாண்ணா.
400 ரூபாய்க்கு விற்கலாங்க.
இப்போ நல்ல லாபம்ண்ணா.
செலவு இருக்கு இல்லைங்க, வந்துட்டு போற செலவுலாம் இருக்குது இல்ல.
ஆமாம்.
பாருங்க எப்படி
கிராண்டாக இருக்குது பாருங்க. சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கா?
அருமையாக இருக்குது.
நீங்க கூட பொம்மை ரெண்டு எடுத்துட்டு போங்க வீட்டுக்கு.
அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி வீட்டுக்கு நமக்கு எடுத்துட்டு போங்க.
ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா. 260 ரூபா மட்டுமே.
260 ரூபா மட்டும்தான்.
ஈரோடு
ஈரோடு எஸ்விஎம் டெக்ஸ் நற்பவி டெக்ஸ்லயும் ஒரே ரேட்டு தான்.
ரெண்டு ஒரே கடை.
ரெண்டு கடைக்கு எங்க போனாலும் ஒரே ரேட்டு தாங்க.
ஓகேண்ணா. ரெண்டும் உங்களுக்கு தான்.
ரெண்டு எங்களுக்கு தான்.
ஓகேண்ணா.
மூணாவது ஒரு கடை பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்க வந்து ஈரோட்ல எங்க இருந்தாலும் நம்ம கடையில் வந்து இறங்கிடலாம்.
அந்த மாதிரி இடத்துல இன்னொரு கடை சர்ச்சிங்.
இன்னொரு கடை அடுத்து ஆரம்பிக்க போறோம்.
ஓகேண்ணா. இப்போ வெட்டிக்கிறோம் ரெண்டு கடை.
ரெண்டு கடைங்க.
ஈரோடு நற்பவி டெக்ஸ்.
ஆமாங்க, ஈரோடு நற்பவி டெக்ஸ், எஸ்விஎம் டெக்ஸ் ரெண்டு என்ன தான், குழம்பிடாதீங்க.
ஓகேண்ணா. இதுங்க.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா ஃபன் கிளாத்னா.
ஓகேண்ணா.
ஈரோடு நற்பவி டெக்ஸ்னுடைய அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா fun cloth.
Fun cloth.
Fun cloth dollar வச்சு வந்துடும்.
சூப்பர்ண்ணா. கிராண்டாக இருக்குண்ணா.
ஆமாங்க,
ஓகேண்ணா.
பாத்தீங்களா கலர் பாத்தீங்களா?
சேலை ஜம்முன்னு இருக்குண்ணா.
கலர்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு போட போட வந்துட்டே இருக்குண்ணா.
கொண்டு போனோடனே சேல் பண்ணலாம்.
நான் தாராளமாக விற்கலாண்ணா.
ஓகேண்ணா.
இதெல்லாம் கொண்டு போயிட்டீங்கன்னா சேரீக்கு 150 ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்குண்ணா.
இப்படிங்க பந்தல் குறத்த அருமையான லாபம் நோய்.
சேரீக்கு 150 ரூபா லாபம் கிடைக்கும். ஆமா, எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டு கட்ட கட்டு கட்ட எடுத்துக்கலாம்.
கட்டு கட்டா.
கட்டு கட்டா எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
எத்தனை பீஸ் எடுக்கலாம்ண்ணா.
நற்பை வரணும்.
ஈரோடு நற்பவி வந்தால் தான் கிடைக்கும்.
ஓகேண்ணா.
வர முடியாதுங்க, அதாவது கட்டாயம் நேரில் வாங்க. ஃபர்ஸ்ட் டைம்னா ஃபர்ஸ்ட் கஸ்டமர்னா முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க.
ஓகேண்ணா.
வர முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க மட்டும் ஆன்லைன் எடுத்துக்கலாம்.
ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேப்ல நைஸ் கிரேப்புங்கண்ணா. இது நைஸ் கிரேப்பு பாருங்க, கலெக்ஷன் பாருங்க, நைஸா இருக்கும்
நைஸ் கிரேப். ஓகேண்ணா. ஓகேண்ணா. நைஸாக இருக்குங்கிறீங்க. ஓகேண்ணா.
பாருங்க.
சார் அருமையாக இருக்குண்ணா.
பாத்தீங்களா எப்படி இருக்கு?
சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கா?
அட்டகாசமாக இருக்குது.
எல்லாம் ஓ, அந்த மாதிரி கலெக்ஷன்.
நீங்க கூட சைட் பிசினஸ் தான் பண்ணலாம். ஆமா பாருங்க, கலெக்ஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
சேலை தொட்டா லாபம் தான் நீங்கள் சேலையில்
ஆமாண்ணா, அதாவது சேலை தொட்டல்ல நம்ம narpavitex உள்ள வந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு லாபம் தான்.
லாபம் தான்.
அதுக்கப்புறமேட்டு தான் நீங்க சேலை எடுக்க முடியும். உள்ள வரணும்ல ஃபர்ஸ்ட்.
ஆமாம்.
பாருங்க, நம்ம கடைக்கு உள்ள வந்துட்டீங்கன்னாவே பாருங்க அப்படியே தான் சூப்பரா இருக்குது, அப்படியே நைஸா இருக்குது.
வா, ஜம்முன்னு இருக்குண்ணா சேலை.
ஆமா, அப்படியே விளக்கு கை வச்ச மாதிரி அப்படியே வள வள வளன்னு இருக்குது.
அந்த மாதிரி கட்டணம் சூப்பராக இருக்கும்.
ஆமா ஆமா
ஓகேண்ணா. ரேட்ண்ணா
அண்ணா 290 ரூபா, 290.
290. பா,
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகேண்ணா.
கையே வழுக்குது, அதனால தான் சேலை விரிக்க முடியல, அந்த மாதிரி இருக்கு பாருங்க.
அந்த மாதிரி இருக்குது. அருமையாக இருக்குண்ணா சேலை.
எப்படி இருக்கு பாத்தீங்களா?
இப்போ அப்படி ரகரகமாக சூப்பராக இருக்குண்ணா. கலர் கலராக அப்படியே வானவில் மாதிரி.
சூப்பரா இருக்கா? வானவில் மாதிரி. எப்படி?
Wholesale rate, wholesale rate.
Only wholesale தானா?
ஓகேண்ணா,
ரீட்டைல்னு யாரும் ஒரு சாரி ரெண்டு சாரி கேட்டு தயவு செஞ்சு யாரும் மக்கள் கால் பண்ணாதீங்க.
ஓகேண்ணா.
ஹோல்சேல்ல மட்டும் கால் பண்ணுங்க.
Erode Narpavi Tex.
Erode Narpavi Tex.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்க்கலாங்களா?
ஆ ஓகேண்ணா,
பார்த்தீங்கன்னா நற்பவி டெக்ஸினுடைய அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி சாரினா, ஃபேன்சி சாரி இது பார்த்தீங்கன்னா நான் வெறும் 295 ரூபாண்ணா.
ஓகேண்ணா. 295.
295. 295ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி வச்சு பார்டர் உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். எல்லா சேரலுமே சில்வர் ஜரி வந்துடும்.
ஓகேண்ணா.
பாருங்க, ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்க எப்படின்னு பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக இருக்குண்ணா.
கிராண்டாக இருக்குண்ணா. ஓகேண்ணா.
பாருங்க.
295 ஒன்லி.
ஆமா, 295 மட்டும்தான்.
சூப்பர்ண்ணா.
பாத்தீங்களா?
சேலை ஜம்முன்னு இருக்குண்ணா.
எல்லாமே கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா புது புது கலெக்ஷன் தான். நம்ம கடை வந்து நியூ ஓப்பனிங்னால எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு புதுசாக தான் இருக்கும்.
புது மாடலில்.
எதுவுமே வந்து ரிப்பீட்டட் கலெக்ஷன் கிடையவே கிடையாது. ஒரு சேரீ கூட ரிப்பீட்டட் கிடையாது, எல்லாமே புதுசு தான்.
ஓகேண்ணா,
பாருங்க
ஓகே ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
பாருங்க, ஒன்று காட்டுறேன் பாருங்க
ஒன்று எடுத்து காட்டுங்க. ஆஃபர் சொல்லி அடுத்து காட்டலாங்களா ஆஃபரு?
அண்ணா. கண்டிப்பா இது இப்பவே சொல்றாங்க பாருங்க. இங்க பாத்தீங்களா?
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
இங்க பாருங்க, அப்படி ஜூம் பண்ணுங்க. இங்க பாருங்க, எல்லாமே வந்து பாத்தீங்களா உங்களுக்கு சில்வர் ஜரி வந்துடும்.
கிராண்டாக இருக்குண்ணா.
எல்லா சேரீலுமே வந்துடும். பிளஸ் கேட்லாக் கூட வந்துடும்.
ஓகேண்ணா. வித் கேட்லாக்கோட
கேட்லாக் கூட வந்துடும். கேட்லாக் 295.
அருமையாக இருக்குது. பார்டர் பாருங்களா கிராண்டா.
அருமையா இருக்குண்ணா உங்களுக்கு.
ஓகேண்ணா.
வித் பிளவுஸோட ஃபேன்சி சில்வர் ஜரி வச்ச பார்டர், புது ரகம், புது கலெக்ஷன் நம்ம ஈரோடு நற்பவி டெக்ஸ்ல.
வித்து ப்ளவுஸோட. அது புது ரகம். ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா.
அண்ணா நான் ஃபர்ஸ்டே ஒன்று சொன்ன பாத்தீங்களா ஆஃபர்ன்ட்டு.
ஆமாம்.
அது பாத்தீங்கன்னா நம்ம கடையில வந்து ஈரோடு நற்பவி டெக்ஸ்ல என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா நம்ம கடையில 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்.
ஓகேண்ணா. ஆமாண்ணா. எப்படிண்ணா?
ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய்.
ரெண்டு மாங்க. ஆமாம்.
அது பழைய மொழி, பழமொழி.
பழமொழி. ஆ.
இப்போ வந்து 1 ரூபாய்க்கு 2 சரி புதுமொழி.
ஓ அப்படி.
ஆமா, 1 ரூபாய்க்கு 2 சரி அதிரடி ஆஃபர்.
ஓ, ஒரு ரூபாய்க்கு ரெண்டு சேலையா? அதிரடி ஆஃபர்ண்ணா. சூப்பர். எந்த மாதிரி சேலைண்ணா அது?
அது காட்டன் சரி, காட்டன் சரி உங்களுக்கு காட்டுறேன்.
காட்டன் என்ன? ஓ காட்டன். ஓகேண்ணா, ஓகேண்ணா,
இப்போ ஆஃபர் சொல்லிட்டேன். அதாவது 10,000 ரூபாய்க்கு எடுக்கிற கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு 2 காட்டன் சரி ஃப்ரீ.
ஓகேண்ணா. ஃப்ரீ. ஓகேண்ணா.
10,000 ரூபாய்க்கு மேல பில் போட்டுங்க, 1 ரூபாய் கொடுங்க. 1 ரூபாய் காயின் கொடுத்துட்டு 2 சாரி ஃப்ரீயா வாங்கிட்டு போகலாம். ஆஃபர் சொல்லி பாத்தீங்கன்னா ஆஃபர் சாரி இதாங்கண்ணா.
ஆமாங்க.
காட்டன் சாரினா ஃபர்ஸ்ட் வந்து 1 ரூபாய்.
வெறும் 1 ரூபா.
ஆமா, ஒரு சாரி இல்லைன்னா 2 சாரி, 2 சாரி 1 ரூபாய் ஆஃபர்.
ரெண்டு சேலை 1 ரூபா ஆஃபர். எவ்வளோக்கு பில் போடணும்னா உங்கள்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்லாம் கலந்து 10,000 ரூபாய்க்கு பில் போட்டால்.
10,000 ரூபாய். ஆமா ஆமா, அதாவது 100 ரூபாயிலிருந்து 2000 2500 வரைக்கும் நம்மகிட்ட சேரீ இருக்குது.
ஓகேண்ணா,
பிளவுஸ், நைட்டு, இன்ஸ்கர்ட் எல்லாம் நீங்க கலந்து எடுத்துக்கலாம். இந்த ஒரு ஐட்டமே நீங்க 10,000 ரூபாய் கொடுப்பீங்களான்னு கேட்டா கிடையாது.
ஓகேண்ணா. ஓ
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லா சேரீ இன்னும் 65 ரூபாயிலிருந்து இருக்குது பாத்தீங்களா. நான் காட்டின சாரீஸ் எல்லாமே வந்து கலந்து 10,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு 2 சாரி, வெறும் 1 ரூபாய்.
ஆமாங்க. வெறும் ₹1. பா, ஒரே கலர் ரெண்டு மாங்கா மாதிரி.
ஒரே கல்ல 2 மாங்கா.
ரெண்டு மாங்கா.
அது பழமொழி, இது புதுமொழி.
ஓகேண்ணா. ஒரே
நற்பவியினுடைய புதுமொழி 1 ரூபாய்க்கு 2 சாரி.
ஈரோடு நற்பவி டெக்ஸ்.
எங்க போனாலும் கிடைக்காது.
ஓகேண்ணா.
ஈரோடுல நீங்க எந்த கடைக்கு போனாலும் கிடைக்காதுன்னா கண்டிப்பா ஆஃபர் தாராளமா விற்கலாம்.
ஆஃபர். இதை கொண்டு போனால் சேலை 300 ரூபாய்க்கு இது பண்ணலாண்ணா. அருமையாக இருக்கு.
நம்ம கடையில மட்டும்தான், ஈரோடு நற்பவி டெக்ஸ்ல மட்டும்தான் 1 ரூபாய்க்கு 2 சாரி.
ஓ சரி, அதே 20,000 பில் போட்டால்,
20,000 பில் பண்ணா 2 ரூபாய் கொடுத்து 4 சாரி வாங்கிக்கோங்க.
30,000 போட்டால்,
30,000 பில் கொடுத்தா 3 ரூபாய் கொடுத்தா 6 சாரி வாங்கிக்கோங்க.
1 லட்ச ரூபாய்க்கே போட்டாலும் சரி,
எவ்வளவு கிடைத்தாலும் சரி, எவ்வளவு கிடைத்தாலும் சரி.
10,000 ரெண்டு சேலை.
மே ஜூன் வரைக்கும் தான், ஜூன் லாஸ்ட் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குண்ணா. அடுத்து பாத்தீங்கன்னா பூனம் சாரிண்ணா.
ஓகேண்ணா.
பூனம் சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் போட்டு வந்துருது.
பாக்ஸோட வெறும் 300 ரூபா.
வெறும் 300 ரூபாண்ணா. வெறும் 300 ரூபா. மார்க்கெட்ல இந்த சாரி வந்து 320 ரூபா 330 வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா.
நான் வந்து 300 ரூபாய்க்கு தரேன்.
நற்பவி டெக்ஸில்.
Narpavi TEX, Erode Narpavi டெக்ஸ்ல பூனம் சாரி வந்து பாத்தீங்கன்னா இதுல நியூ கலெக்ஷன் தான்.
ஓகேண்ணா. ஓகே.
நீங்க தாராளமா கொண்டு போய் 500 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஓகேண்ணா.
500 ரூபாய் வித்தா கூட சேரி 200 ரூபா இருக்குது. ஒரு நாளைக்கு 2 சாரி வித்தீங்கன்னா கூட 400 ரூபா ஆச்சு.
நல்ல லாபம்ண்ணா.
2 சாரி வீங்க, அதிகமா விற்கவே வேண்டாம். ஆனா ஒரு சாரி வீங்க 200 ரூபாய்.
பெண்களுக்கு நல்ல வாய்ப்புண்ணா.
பெண்களுக்கு இந்த இன்னைக்கு ஒரு கஸ்டமரே வியாபாரமே இல்லப்பா அப்படின்னு ஒரு சாரி மட்டும் வீங்க 200 ரூபா.
ஓகேண்ணா.
மாசம் என்னாச்சுங்க? 6000 ரூபா ஆச்சுங்க.
செம்ம சம்பளம்ண்ணா.
ஆமா லாபம்.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, இந்த சாரி வெறும் 300 ரூபா. நம்ம ஈரோடு நற்பவி டெக்ஸ்ல வெறும் 300 ரூபாங்க. இந்த சாரி பாக்ஸ் போட்டு வந்துருது.
பாக்ஸ் ஐட்டம். ஓகேண்ணா. ஒரு 500 ரூபாய்க்கு விற்கலாம்.
தாராளமா 500 ரூபாய்க்கு விற்கலாங்க.
ஓகேண்ணா.
நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, நம்ம கடையில எல்லாமே வந்து ரேட் ரொம்ப ரொம்ப சீப்.
ஓகேண்ணா.
குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும், பக்காவா இருக்கும்.
பக்கா குவாலிட்டியில். ஓகேண்ணா. நம்பி வரலாம்,
தாராளமா நம்பி வாங்க. வரலாங்கிறது ரெண்டாவது, நம்பி வாங்க, நம்பிக்கையோட போங்க.
வரணும். ஓகேண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஓகே. அடுத்ததுங்க ஷிஃபான் சேலை.
அடுத்தது பாத்தீங்கன்னா சிஃபான். சிஃபான் பாத்தீங்கன்னா நீங்க மார்பிள் சிஃபான் பார்த்திருப்பீங்க, ஆப்பிள் சிஃபான் பார்த்திருப்பீங்க, கூல் சிஃபான் பார்த்திருப்பீங்க.
ஆமாண்ணா. ஓகே.
இது சிங்கப்பூர் சிஃபான். கலர் பாத்தீங்களா எப்படி இருக்குது ரேட்டு?
சூப்பர்ண்ணா. ரேட் எவ்வளோண்ணா? ஓகேண்ணா. அருமையாக இருக்குண்ணா.
அருமையா இருக்கா?
ஓகேண்ணா.
330 ரூபா.
330 கிராண்டாக இருக்குது பாருங்க.
330. சூப்பரா இருக்கும்.
இல்லை பாக்ஸ் ஐட்டம் நோய்.
எல்லாமே பாக்ஸ் ஐட்டனா பாருங்க,
ஓகேண்ணா. வந்தால் அள்ளிட்டு போகலாம்ண்ணா.
அள்ளிட்டு போலாம்.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
பாத்தீங்களா சார் எப்படி பாருங்க,
ஜம்முன்னு இருக்குண்ணா. சூப்பர் சூப்பர். பரவாயில்ல, கலெக்ஷன் நிறைய வச்சுருக்கீங்கண்ணா.
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
கடை புது கடைங்கண்ணா. இப்ப சும்மா புது கடை வச்சுட்டு பழைய கலெக்ஷன் கட்டினா யார் வருவாங்க?
புது கடை. இப்போ கடையில் இருக்க சும்மா சாம்பிள் தான் குடோன் இருக்குண்ணா.
நான் வெறும் சும்மா சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன். நீங்க பார்த்துருப்பீங்க, இன்டர்வல் பார்த்துருப்பீங்களே, பேல் பேலா இருக்கு.
ஆமாம்.
எவ்வளவு பீஸ்லாம் எடுத்துக்கலாம், சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது பாருங்க.
சிங்கப்பூர் சிஃபான் எழுதி வச்சுக்கோங்க, நான் கூட மறந்துடுவேன். சிங்கப்பூர் சிஃபான் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க.
கமெண்ட் கூட கமெண்ட் பண்ணலாம்.
ஆமா ஆமா, அங்க பாருங்க, வெறும் 330 ரூபா.
சிங்கப்பூர் சிப்பான் 330 ரூபா. ஓகேண்ணா.
அடுத்தது பார்க்கலாங்களா?
ஆ, நெக்ஸ்ட் காட்டு.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா சுகன்யா சாரிண்ணா.
ஓகேண்ணா.
சுகன்யா சாரி.
சுகன்யா.
ஆமா, இங்க பாருங்க
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குண்ணா.
எப்படி இருக்கு, ஜம்முன்னு இருக்குங்களா?
ஜம்முன்னு இருக்கு. அருமையாக இருக்குது.
கலெக்ஷன் போட போட எப்படி பாத்தீங்களா?
ஓகேண்ணா.
நீங்க கூட நினைச்சிருக்க மாட்டீங்க இவ்வளவு கலெக்ஷன் இருக்குமான்ட்டு.
ஆமாம்.
பாருங்க, சுகன்யா சாரி எப்படி இருக்கு?
சோனியா சாரி கிராண்டாக இருக்குது. ஜம்முன்னு இருக்குண்ணா.
நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்கு. வெறும் 335 ரூபா, 335 ஒன்லி.
335. Super.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேப்ல love line.
Love line.
Love line, லவ் லைன்னா சாரி வந்து அவ்வளோ லவ்லியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேண்ணா. ம். ஓ சூப்பர்ண்ணா.
அதுக்கு வச்ச பேர் தான் லவ் லைன்.
கிராண்டாக இருக்குண்ணா.
கிராண்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
எல்லாமே பாக்ஸ் போட்டு தானே வருது.
பாக்ஸ் போட்டு பக்காவா.
எல்லாமே பாக்ஸ் போதான்.
ஓகேண்ணா.
பாக்ஸ் பேக்கிங் நிறைய இருக்குண்ணா, நம்மகிட்ட நிறைய இருக்கு.
ஓகேண்ணா. நம்மக்கிட்ட. ஓகேண்ணா.
பாருங்க கலெக்ஷன் பாருங்க, ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும்.
ஓகே. சூப்பர்ண்ணா.
எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
அருமையாக இருக்குண்ணா.
பாருங்க, மேலே எடுக்கும் போதே வலிக்கிட்டு போகுது, ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு இருக்குண்ணா.
பாருங்க
அருமையாக இருக்கு பாருங்க.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
அட்டகாசமாக இருக்குண்ணா. பா இப்படி வலு வலு வலுன்னு அல்வா மாதிரி.
சூப்பராக இருக்கும், அல்வா மாதிரி.
ஓகே.
பார்த்தீங்கன்னா சந்தியா பூனம், சந்தியா சந்தியா சாரி பாருங்க,
சந்தியா. சந்தியா சாரி. ஓகேண்ணா. ஓகேண்ணா. சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
எல்லாமே பார்த்தீங்கன்னா பேரும் புதுசாக இருக்கும், சேரீயும் புதுசாக இருக்கும், கலெக்ஷன் புதுசாக தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
பாருங்க
சந்தியா சாரி ஜம்முன்னு இருக்கு.
சந்தியா சாரி பார்த்தீங்களா?
ஓகேண்ணா. ரேட்ண்ணா?
ஆனால் ரேட்டு வேறு 380 ரூபா பாக்ஸோட. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறதா இருந்தால் ஓரளவுக்கு ஹை ரேஞ்சாக இருக்குது, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் ஓரளவுக்கு நம்ம குவாலிட்டியாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, தாராளமாக அந்த சாரி வாங்கிட்டு போய் நீங்கள் கிஃப்ட் பண்ணி தாராளமாக கொடுக்கலாம்.
சூப்பர்ண்ணா. உரமுறைக்கு வச்சு கூட வரலாம்.
சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
இந்த பாக்ஸே வந்து 30 ரூபா வருங்க.
பாக்ஸு அப்படி வச்சு கொடுத்தா மகிழ்ச்சி அடைவாங்க.
பாக்ஸே 30 ரூபா வரும். மகிழ்ச்சி. ஏன்னா பாக்குறீங்க பரவாயில்லப்பா சேரீ எடுத்து கொடுத்தாங்க, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு அண்ணன் தம்பி எடுத்து கொடுத்தாங்க, கிராண்டா இருந்தது அப்படின்ட்டு நீங்க கொடுக்குறீங்களுக்கும் பாத்தீங்கன்னா சந்தோஷம் வருவாங்க.
கிராண்டாக இருந்தது, வாழ்த்துவாங்க.
அதாவது கொடுக்குறீங்க மட்டும் சந்தோஷமா கொடுக்கக்கூடாது, வாங்குறாங்க பாத்தீங்களா அவங்களும் சந்தோஷமா இருக்கணும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அப்பதான் நல்லா இருக்க முடியும்.
கல்யாண பார்ட்டி வரலாம்.
தாராளமா வரலாம். கல்யாண பட்டு, காது குத்து கடை, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நம்ம கிட்ட சாரீஸ் எல்லாமே அவைலபிள்னா wholesale ரேட்டு.
wholesale ரேட்டுக்கு.
நம்மகிட்ட பாத்தீங்கன்னா சாரி, பிளவுஸ், நைட்டு, இன்ஸ்கர்ட்டு, பட்டியாலா, லெகின்ஸ், லேடிஸ் யூஸ் பண்ற அனைத்துமே நம்ம Erode SVM Tex, Narpavi Tex ரெண்டுலயுமே இருக்குங்கண்ணா.
ரெண்டும் ஒரே பிரான்ச், ஒரே கடை.
ரெண்டும் ஒரே பிரான்ச் தான்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்க்கலாங்களா?
அடுத்து காட்டுங்க.
அண்ணா அடுத்து பாத்தீங்கன்னா பிராசோ சாரினா, பிராசோலயே fancy cotton, Fancy cotton பிராசோனா.
ஓகேண்ணா. Fancy cotton.
இது பாத்தீங்கன்னா பாக்ஸ் போட்டு வந்துடும்.
ஓகேண்ணா.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா டிசைன் வந்து ஏகப்பட்ட டிசைன்.
பாக்ஸ்
இதுல பாத்தீங்கன்னா ஒரு 700 800 டிசைன் இருக்குண்ணா அதுல.
அப்போ இதில் மட்டுமா?
ஆமா, இதுல மட்டும் ஒரு 700 800 டிசைன் இருக்கு.
சூப்பர்ண்ணா.
பாருங்க, எல்லாமே வந்து நியூ கலெக்ஷன் தான்.
ஓகேண்ணா.
பாருங்க சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, ஆனா கவர் மட்டும் எடுக்கிறேன், ஃபுல்லா சாரி ஓபன் பண்ண மாட்டேன்.
கிராண்டாக இருக்கு. ஓகேண்ணா.
இங்க பாருங்க,
கேட்லாக் பார்த்தா போதும்.
ஆமாங்க, இங்க பாருங்க, அப்படியே ஜூம் பண்ணுங்க.
அப்பா அட்டகாசமாக இருக்குண்ணா.
சாரி பாத்தீங்களா எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஒரிஜினல் மயிலை பார்க்குற மாதிரி இருக்குண்ணா.
ஆமாண்ணா, ஒரிஜினல் கட்டிட்டு போனீங்கன்னாவே மயில நடா தக்கா மேல உட்காந்துருக்குன்னு கேட்கணும்.
பாட்டு பாடுற மாதிரி மயிலிறகே அந்த மாதிரி சூப்பராக இருக்குண்ணா சேலை.
ஆமா, நல்லா பாடுறீங்க. சாரியோட நீங்க பாடின பாட்டு சூப்பரா இருக்கு.
ஓகே ஓகேண்ணா.
நல்லா இருக்கா?
அருமையாக இருக்குண்ணா சேலை.
ஆமா, பாருங்க, எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான்.
ஜஸ்ட்டு சாம்பிள் இதெல்லாம்.
நான் உங்ககிட்ட காட்டுறது எல்லாமே 0.1% தான்.
ஓகே ஓகேண்ணா.
நீங்க நேரடியாக வந்தீங்கன்னா சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூசிங் தான்.
ஓகேண்ணா.
கஸ்டமர் வந்து எந்த சாரி ஸ்டார்டிங்லேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லாமே சூசிங், ஒரே ஒரு ஐட்டத்தை தவிர.
ஓகேண்ணா.
ஓகேங்கண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா லினன் சாரிண்ணா.
ஓகேண்ணா.
பாருங்க, லினன் சாரி பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செட் செட்டாகவும் எடுத்துக்கலாம், செட் செட்டாகவும் எடுத்துக்கலாம்.
லினன் சாரி செட் செட்டா? ஓகேண்ணா.
பாருங்க, சூப்பரா இருக்கும், கிராண்டா இருக்குண்ணா.
கிராண்டாக இருக்குண்ணா.
இதெல்லாம் பயங்கர கிராண்டா. இதெல்லாம் வந்து ஹை லுக் சாரிண்ணா.
ஓகேண்ணா.
இதெல்லாம் பொட்டி கேட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடையில தான் இருக்கும். நீங்க எடுத்துட்டு போனா உங்க கடையில பரவாயில்லையே, பெரிய கடையில கூட இந்த அளவுக்கு கலெக்ஷன் கிடைக்காது அப்படின்ட்டு உங்ககிட்ட வந்து கஸ்டமர் எடுத்துட்டு போவாங்க.
ஓகேண்ணா.
எப்படி இருக்கு பாத்தீங்களா?
அருமையாக இருக்குண்ணா.
சும்மா போட போட அப்படி சாரி நிறைய வந்துட்டு இருக்கு பாருங்க. கலெக்ஷன் பாருங்க, சூப்பரா இருக்குண்ணா.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க. பிராண்டுண்ணா.
இதெல்லாம் எடுத்துட்டு போனா தாராளமா ஒரு சேரீ 200, 250 இருந்து 300 வரைக்கும் நீங்க லாபம் பார்க்கலாம்.
ஓகே, நீங்கள் கொடுக்குறண்ணா?
நான் கூட ரேட்டு ரொம்ப கம்மி தான். நம்ம எஸ்விஎம் டெக்ஸ், நற்பவி டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா ரேட்டு பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து கவலையே பட வேண்டாம்.
ஓகேண்ணா.
நேர்ல வாங்க, பிடிச்ச சேரீ எடுத்துட்டு போங்க, ரொம்ப விலை கம்மியில எடுத்துட்டு போங்க.
பத்தஞ்சு அனுசரிச்சே கொடுப்பீங்க.
கண்டிப்பாண்ணா.
ஓகேண்ணா.
அதாவது மக்களுக்கு கொடுக்குறதால என்னென்ன ஆகி போயிருது?
ஓகேண்ணா.
நம்ம மக்களுக்கு நம்ம அண்ணன் தங்கச்சி கொடுத்து நம்ம என்ன கெட்டு போயிருவோம்?
ஆமாம், அந்த மாதிரி
ஒன்றும் இல்லை. நேர்ல வாங்க, பிடிச்சதை எடுத்துட்டு போங்க. இதுல 5 சேரீ எடுங்க. இந்த ஒரு சேரீ பிடிச்சிருக்குதா எடுத்துக்க, இதுல ஒண்ணு பிடிக்குதா எடுத்துக்க, அது ஒண்ணு பிடிக்குதா எடுத்துக்க.
அண்ணன் தம்பி மாதிரி நம்பி வரலாம்.
அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட எதுவுமே கட்டாயம் கிடையாது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து லினன் தானா.
ஓகேண்ணா.
லினன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் போட்டு கோட்டா சில்க்னு வருங்கண்ணா.
Kota silk.
Kota silk பாருங்க. கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா.
சூப்பர்ண்ணா.
ரொம்ப லவ்லியாக இருக்கும் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன் வந்து நிறைய இருக்கு. நான் வந்து உங்களுக்கு வந்து சும்மா சாம்பிளுக்கு வந்து ஒரு 6 பீஸ் 7 பீஸ் 10 பீஸ் மட்டும் தான் காட்டுறோம். மற்றபடி ரேக்ல ஃபுல்லா இருக்குது. நீங்க வந்து செலெக்ஷன் பண்ணி எத்தனை நாளும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. நேரில் வரணும்.
நேரில் வரணும். நான் அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூட் மெட்டீரியல்னா, Jute material இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் மட்டும் தான் ஷர்ட் வந்து ஜூட்ல போட்டிருப்பாங்க.
Jute material.
இப்போ லேடிஸுக்கே வந்து சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஜூட் மெட்டீரியல் நம்ம இறக்கிருக்கிறோம் பாருங்க.
ஓகே. ஓ சூப்பர்ண்ணா. கிராண்டாக இருக்குது. இதெல்லாம் புது ரகம் எங்கே கிடைக்காதாண்ணா?
எல்லாமே புது ரகம் தானா. எல்லாமே டைரக்ட் பர்ச்சேஸ், எல்லாமே டைரக்ட் சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூட் மெட்டீரியல் சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகேண்ணா.
எல்லாம் காட்டன் பேசிக் தான், காட்டன் பேசிக் தான்.
காட்டன் பேசிக்கல.
எல்லாமே ஜாலரோட தானே வரும்.
ஓகேண்ணா.
எல்லாமே பாரு கேட்லாகோட. இந்த கேட்லாக் என்ன டிசைன் இருக்குது அதே டிசைன் வந்துடும்.
டாலர் ஒரு கோடை.
ஆமா பாருங்க,
ஓகேண்ணா. சேலை சூப்பராக இருக்குங்கிறீங்க.
சூப்பரா இருக்கும்.
அருமையாக இருக்குண்ணா.
பார்த்தீங்கன்னா அதாவது நேரில் வந்து இதை எடுத்துட்டு போய் கட்டி பார்த்தாங்கன்னா ரெண்டாவது டைம் அவங்க வேற எந்த கடையும் தேடி போக மாட்டாங்க, உங்க கடைக்கு மட்டும்தான் வருவாங்க.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு கலெக்ஷன் வந்து வேற லெவலில் இருக்கும் நம்ம கடையில.
ஓகேண்ணா. நற்பு வந்து எடுக்கலாம்.
ஈரோடு நற்பவிக்கு வந்து நீ தாராளமா நம்பி வாங்க, வெற்றி நிச்சயம்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே, அடுத்து காட்டுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னர் ஐட்டங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்லாம் பார்த்தீங்கன்னா கட்டு கட்டா இருக்குங்கண்ணா.
கட்டு கட்டா.
கட்டு கட்டா நம்ம கிட்ட இன்ஸ்கர்ட் பொறுத்த வரைக்கும் கட்டு தாங்கண்ணா.
ஓகேண்ணா. கட்டு.
கட்டு லூசில் தர மாட்டோம், கட்டு தான்.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 85 ரூபாயிலிருந்து இருக்குண்ணா.
வெறும் 85 ரூபாயிலேருந்து.
வெறும் 85 ரூபாயிலிருந்து இருக்குண்ணா. இங்க பாருங்க, கலர் கலரா இருக்கும்.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்கு பாருங்க.
ஒரு கட்டுக்கு வந்து 30 பீஸுங்கண்ணா.
ஓகேண்ணா.
30 பீஸ் எடுக்கிற மாதிரி தான் வரும்.
85 ரூபா ஷார்ட்டு.
வெறும் 85 ரூபா பக்காவா இருக்குண்ணா.
குவாலிட்டி நல்லா இருக்காண்ணா? சாயம் போகிற சுருங்கிறது.
அதெல்லாம் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராதுங்க, நீட்டா இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே ஓகே.
நம்மகிட்ட வந்து பாவாடை பார்த்தீங்கன்னா 7 பாட்டு வந்தீங்கன்னா வெறும் 85 ரூபா.
ஓகேண்ணா.
85 ரூபாயிலிருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ஆகுதுண்ணா.
ஓகேண்ணா.
வாங்க அடுத்து பார்க்கலாம்.
அடுத்து காட்டுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டிங்கண்ணா.
ஓகேண்ணா.
நைட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட XL XXL வரைக்கும் இருக்குண்ணா.
ஓகே.
இங்க பாருங்க, ஜிப்பு வேணுமா ஜிப்பு, காலர் வேணுமா காலரு, டைட்டானிக்கு, எலாஸ்டிக் எல்லா மாடலும் இருக்குண்ணா.
ஓகேண்ணா. ஸ்டார்டிங் ரேட் 980.
அண்ணா ஸ்டார்டிங் ரேட் 137 ரூபாண்ணா.
பரவாயில்லைங்கண்ணா. ஹோல்சேல் ரேட்
அதாவது ரேட்டு கம்மியாக கொடுத்தாலும் கொடுக்கலாங்கண்ணா, ஆனால் வந்து குவாலிட்டியாக இருக்கணும். அது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து எக்ஸல் 137 ரூபாயில நைட்டி இருக்குண்ணா.
5. ஓகேண்ணா.
350 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
நைட்டி மட்டும்.
நைட்டில 350 ரூபா வரைக்கும் இருக்குது.
அப்படியேங்கப்பா.
ஏகப்பட்ட, அதான் சொல்றேன், ஏகப்பட்ட கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு.
கலெக்ஷன்.
இங்க பாருங்க. அது மட்டும் இல்லைங்கன்னா சால் இருக்கு, லெகின்ஸ் இருக்கு, பட்டியாலா இருக்கு, இன்னர் ஐட்டம் இருக்கு.
ஓகே, நைட்டி. ஓகேண்ணா. ஓகே.
A to Z எல்லா ஐட்டமும் நம்ம ஈரோடு SVM மற்றும் நற்பவி டெக்ஸ்ல உங்களுக்கு அனைத்து ஜவுளி பொருளும் கிடைக்கணும். ரெண்டாவது, நீங்க வந்து முடிஞ்சா நேர்ல கூட எடுத்துட்டு போயிடலாம் வந்துட்டு. இல்லைங்க என்னால எடுத்துட்டு போகல, நான் பஸ்ல வந்திருக்கேங்க, குழந்தையோட வந்திருக்கிறேன், எனக்கு வயசாயிடுச்சுங்க, என்னால தூக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்றீங்களுக்கு அழகா பேக் பண்ணி பார்சல்ல போட்டு விட்டுருவோம்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமா, டிரான்ஸ்போர்ட்ல போட்டு விட்டுருவோம்.
பரவாயில்லைங்களே.
அதாவது உங்களுக்கு பாதுகாப்பா வந்து சேருங்கண்ணா. கொரியர் கேட்டாலும் சரி கொரியர், டிரான்ஸ்போர்ட்ல கேட்டாலும் சரி டிரான்ஸ்போர்ட் பக்காவா வந்து சேர்ந்துரும். அதுல வந்து எந்த ஒரு டேமேஜஸ் வராது உங்களுக்கு, பக்கா கேரண்டி.
சூப்பர் சூப்பர். ஓகே, நன்றிண்ணா.
ஓகேங்கண்ணா, நன்றி, வணக்கம்.